நடக்காது நம்ம வாழ்க்கையில். ஆமென். எது நடக்காது சொல்லுங்க? அதாவது உன் வாழ்க்கையில எவனாலையும் ஏத்து நிற்க முடியாது. உன் வழியில ராஜ பாதை, கம்பீர பாதை. ஆனா ஆண்டவரை விட்டு மட்டும் போயிடக்கூடாது. அதுதான் ஒண்ணு. இந்த மாதிரி விட்டா விட்டான்னு வீரவசனம் பேசினா போதாது. இருபத்தி நாலு மணி நேரம் நீ அவரோட இருக்கணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை நீ நம்பணும். நடக்கும். போடா, அவன் பாட்டு கத்திக்கிட்டு இருப்பான், நீ பாட்டு வீட்டில் காலை போட்டு நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை, அமராதது எதுவும் இல்லை. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாத்தும் இயேசுவுக்கே அப்படின்னு சொல்லிட்டே இருந்தானே இவன் சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம என்ன கேட்டுக்கிட்டே இருக்கோம், இவன் பாட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆராதனை ஆராதனை. கொஞ்சம் உடம்புக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா எதிரியை மேற்கொள்வதற்கு வாப்போம் வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸசைஸ் பண்ண போகிறவங்க எப்படி தெரியுமா? முதல்ல முதல்ல வார்ம் அப் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் ரன்னிங் போவாங்க, ஜாக்கிங் போவாங்க, அப்புறம் ரன்னிங் போவாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் செய்வாங்க. அப்புறம் என்னென்னா அந்த பலத்து சரீரத்துக்கு என்ன பண்ணுறானா பலனா. அப்போ நீ என்ன பண்ணணும்? எதிரி கியா கியா கியான்னு கீழே கிடந்து கத்திட்டு கிடப்பா, மேலே கிடந்து கத்திட்டு கிடப்பா. நீ என்ன பண்ணணும்? ஆராதனை ஆராதனை அப்படின்னு ஆராதிச்சுட்டு இருக்கும்போதே அப்படியே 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 பிரச்சனை என்ன ஆயிரும்? ஆட்டம் பட்டிக்கா முறிஞ்சு போயிரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க சொல்றாரு, இன்னார் என்று நான் அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்த நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவர் என்று நிச்சயித்து இருக்கிறேன். அல்லேலூயா. ஆனா ஒப்பு கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். பிரச்சனை வர்ற நேரத்துலையும் சரி, எந்த நேரத்திலும் சரி, நீ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அப்போ காலையில் எந்திரிச்சு ஆண்டவர் என்ன பண்ணணும்? தொழுது கொள்ளணும். அல்லேலூயா. தொடர்ந்து பைபிள் படிக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும், எவன் என்ன சொன்னாலும், எவன் என்ன சொன்னாலும் உன் ரெகுலர் ரீடிங் என்ன பண்ணக்கூடாது? ஆமாம், ஆவிக்குரிய தியான புத்தகத்தை விடக்கூடாது, ஆவிக்குரிய கூட்டத்தை விடக்கூடாது, சபைக்கு வர்றதை விட்டு விடக்கூடாது. உனக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும் தசம பாகத்தை கொடுக்கறத விட்டு கொடுக்க விட்டுறக்கூடாது, காணிக்கை கொடுக்கறத நீ விட்டுறக்கூடாது, ஆ செபிக்கிறத விட்டுறக்கூடாது, அறிக்கையிடுறதை விட்டுறக்கூடாது. நல்லதே அறிக்கையிடணும். நீ ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணணும். அல்லேலூயா.
ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நீ பண்ண, நான் அந்த காரியத்தை செய்வேன். அல்லேலூயா. ஆண்டவர் உயர்த்துவாரு, உயர்த்துவாருங்க. நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே எனக்கு எல்லா விதத்துலையும் நான் தசம பாகம் எடுத்து வைப்பேன். எனக்கு ஒன்று கூட என்ன பண்ணக்கூடாது, குறைவே இருக்கக்கூடாது. குறை வருமா? குறை வர்ற மாதிரி காட்டுதாருன்னா நான் உடனே புரிவேன். சர்ச்சைக்கு வரக்கூடிய மக்கள்கிட்ட எவன்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு, குறை உண்டு. அடுத்த டெமோ முடிஞ்சோன்னா அடுத்த எனக்கு என்ன ஆயிரும், என் நம்பர் கூடிரும். டிஜிட்டல் என்ன ஆயிரும். காலையில் தானே சொன்னேன் போன வாரம், மத்தியானம் லைவாக பாத்தியா இல்லையா, பாத்தியா இல்லையா? டெமோ அடுத்து என்னாச்சு, லைவ். அல்லேலூயா. நடந்துச்சா இல்லையா? அப்போ அதை மாதிரி பொறுத்த நிலை நீ கரெக்டாக இருந்தேன்னு ஏன் உன்னை எவனுமே ஜெயிக்க முடியாது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒப்புவித்ததை அவர் அந்த நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன். வசதி வாய்ப்பை காட்டிலும் தேவ சித்தம் மேலானது. தேவனுடைய சித்தம், நீ எதை விரும்புற, யாரை பிரியப்படுத்த விரும்புற? தேவ சித்தத்தை விரும்பணும்னு நினைச்சனா உன் வாழ்க்கை ஸ்டைலை மாத்து. அதுக்குன்னு வாட்சி கெட்டாதுன்னு சொல்லலை. நல்ல வாட்சி பத்து வாட்சினாலும் வாங்கி போடு. அல்லே லூயா, அல்லே லூயா. அதுக்குன்னு ஒரு சட்டையே போட்டு அலையாத, பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சு சட்டை வாங்கி போடு. நீ அப்படியெல்லாம் ஆண்டவர் உன்னை கஞ்சத்தனமாக இருந்துக்கிட்டு ஆண்டவருக்காக நான் இதையாய் செய்தேன் செய்தேன் செய்தேன். ஆண்டவர் உன்னை வசதி வாய்ப்போட இருக்க விரும்புகிறாரு. நீ விரும்பு, ஆசீர்வாதத்தை விரும்பு. அந்த ஆசீர்வாதத்தோட அவரிடத்துல உன்னை ஒப்புவித்துக்கொள். அல்லேலூயா. அவர் கடைசி வரைக்கும் உன்னை என்ன பண்ணுவாரு, எடு.